It's about சினிமாவில் இந்த இப்படி எல்லாம் மனுஷன் வந்து பார்க்க போற முடியும் பார்த்தீங்கன்னா, Cook With Comali season 5ஓட இன்னைக்கு எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா, சாட்டர்டே எபிசோடில் வந்து SaranyaPonvanan வந்து கெஸ்ட்டாக வந்துடுறாங்க பார்த்தீங்களா. அவங்க வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையும் வந்து அவங்க அந்த அட்வான்டேஜ் டாஸ்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒவ்வொருத்தர்கிட்டயா போய் இன்ட்ராக்ட் பண்ணுறாங்க. ஸோ அப்போ ஃபர்ஸ்ட்டு குரேஷி கிட்ட வந்து அது மாதிரி என் பொண்ணு வந்து உங்களோட பெரிய ஃபேன் சொன்ன விஷயமாகட்டும், அதுக்கப்புறம் பூஜா கிட்டே போகும்போது பூஜா வந்து பார்த்திங்கன்னா அந்த அம்மா அம்மா பாடலை வந்து ரொம்ப அழகாக வந்து பாடியிருந்தாங்க. ஸோ அதுவும் அந்த எடிட்டிங்கில் வந்து அவங்களோட வாய்ஸை மட்டும் ஹைலைட் பண்ணி காட்டியிருந்தாங்க. உண்மையிலேயே சூப்பராக இருந்தது. அதே மாதிரி அவங்க SaranyaPonvanan கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் முதல் டைம் வந்து இந்த பாட்டை வந்து நான் அழாமல் பாடியிருக்கேன். ஸோ யூஸ்வலாக வந்து அழுதுருவேன், பட்டு உங்களை பார்த்துட்டே பாடும்போது எனக்கு அந்த அழுக்க வரல அப்படிங்கிற மாதிரி சொன்னதாகட்டும். அதுக்கப்புறமா வந்து புகழ் அண்டு நம்ம விடிவி கணேஷ் கிட்டே போகிறதுக்கே வந்து பயந்துட்டு எஸ்கேப் ஆனாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பிரியங்கா கிட்டே வந்து போனாங்க. ஸோ பிரியங்கா கிட்டே போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் வந்து பிரியங்கா வந்து ஷேர் பண்ணாங்க. என்ன விஷயம் அப்படின்னா வந்து இந்த மாதிரி நான் வந்து எப்போது அந்த விடிவி படத்தில் எல்லாருக்கும் தெரியும். ஸோ வேலையில்லா பட்டதாரி படத்தில் வந்து எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் வந்து SaranyaPonvanan வந்து கால் பண்ணுவாங்க தனுஷ்க்கு. அப்போ அமலா பால்கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த காலை வந்து எடுத்திருக்க மாட்டார். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகும்போது அவங்க வந்து இறந்துருப்பாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்த வந்து ரெஃபர் பண்ணி வந்து சொல்கிறாங்க, நான் எப்போ அந்த படத்தில் அந்த ஒரு விஷயத்தை பார்த்தனோ அன்றைக்கி இருந்து இன்றைக்கி வரையுமே வந்து எங்கள் அம்மா எப்போ ஃபோன் பண்ணாலும் நான் எப்படி ஒரு சுச்சுவேஷனில் இருந்தாலும் அந்த ஃபோனை வந்து நான் எடுத்துருவேன், எப்பயுமே நான் அட்டன் பண்ணாமல் இருக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. உடனே SaranyaPonvanan அதுக்கு சொன்னாங்க, ஆமாம் இந்த மாதிரி நிறைய பேர் வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அவங்க வந்து நமக்குன்னு ஒரு சில ஆட்கள் வச்சுப்பாங்க, அவங்க ஃபோன் பண்ணால் கண்டிப்பாக நம்ம எடுத்துடணும் அப்படிங்கிறத அவங்க எப்பயுமே யோசிப்பாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து நான் வந்து அந்த படம் பார்த்ததுலேருந்து நான் நிறைய நானும் நோட்டீஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஷேர் பண்ணாங்க. அதே மாதிரி அவங்க லாஸ்ட்டாக போகும்போது இந்த ஷோ ரொம்ப ஃபன்னாக இருந்தது, நல்லா இன்ட்ராக்டிவாக நல்லா இருந்தது. ஸோ இங்கே எல்லாருமே குக்குகள் கோமாளிகள் எல்லாருமே ரொம்ப பாசமாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு போனதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த ஒரு விஷயம் தான் வந்து நடந்தது. இதே மாதிரி எல்லா Cook With Comali update தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.